பூமி பந்தின் மனித பூக்கள் பூத்த போதே புலர்ந்த என் தமிழே, கண்ணும் காதும் தோன்றிய போதே என்னா எழுத்தா எழுந்த என் தமிழையும் தமிழ் கவி உலகில் பார்த்து வியக்கும் கவிவித்தகர் கொற்கை Pandian ஐயா அவர்களுக்கும், நான் தமிழுலகில் வியந்து நோக்கும் அருண் ஐயா அவர்களுக்கும், என்றும் தன் எழுத்தில் இளைஞனாக இருந்து இருக்கக்கூடிய இந்திரா சௌந்தரராஜன் ஐயா அவர்களுக்கும், நம்மையெல்லாம் சிரிக்க வைத்து பார்க்கும் முத்துக்காலை நண்பருக்கும் மற்றும் அவையில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சங்கப்பலகையினுடைய தமிழ் மதுரை அறக்கட்டளையினுடைய 3ஆம் ஆண்டு விழாவில் கலந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நண்பர் Siddharthan கிட்ட என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, தமிழ் எங்க கொண்டு போகணும்னு நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காரு. நூலகங்கள்ல, பள்ளிகள், கல்லூரிகள்னு அழகா கொண்டு போய் தமிழை சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பணியை செய்து கொண்டிருக்கிறார். ஏன் அப்படி செய்கிறாருன்னா, இந்த மண், அவர் பிறந்த மண் தமிழையும் மதுரையும் பிரித்து பார்க்க முடியுமா? அந்த அற்புதமான மண்ணில் பிறந்த நண்பர் Siddharth அவர்கள் தமிழ் மதுரை அறக்கட்டளை இன்னும் பெரு வளர்ச்சி கண்டு தமிழுக்கு தொண்டாற்ற வேண்டும் என்று இந்த தருணத்தில் வாழ்த்து தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்ம அருணனையா குறிப்பிடும்போது சொன்னாங்க, இலக்கியங்கள் படிங்க, மதுரை காஞ்சி படிங்க, அந்த மாதிரி நிறைய சொன்னாங்க. இந்த இலக்கியங்கள் போது நம்ம இலக்கியங்கள் படிக்கிறோமோ இல்லையோ, குறைந்தபட்சம் நீதி நூல்களையாவது படிக்க வேண்டும் என்பது எனது வேண்டுகோள். திருக்குறள், நாலடி, இவற்றில் இல்லாதவை என்ன இருக்கிறது? ஒரு நட்பு எப்படி கொள்ளணும்? ஆய்ந்து ஆய்ந்து கொலாதான் கேண்மை தான் சாம் துயரம் தரும். அற்புதமான ஒரு குறள். அப்புறம் ஒரு மனுஷனை எப்படிங்க எடை போடுவீங்க? அதுக்கு ஒரு குறள் வச்சிருக்காரு நமக்கு திருவள்ளுவர். கனை கொடிது யாழ் போடு செவ்விதாங்கன்ன வினைப்படுபாலால் குரல். என்னன்னா, கணைனா வில், பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா அப்படி அழகா வரும், ஒரு ஷார்ப்பா இருக்கும், பார்ப்பதற்கு அம்பு அழகாக இருக்கும். ஆனால் அது செய்யக்கூடிய செயல் உயிரை கொல்லக்கூடியது. ஆனா யாழ் பார்த்தீங்கன்னா வளைஞ்சு நெளிஞ்சு பார்க்கறதுக்கு ஒரு விகாரமா இருக்கும். ஆனா அது தருகின்ற இசை எல்லாரையும் மகிழக்கூடிய இனிமை கொண்டது. அதனால மண் இவன் வெள்ளையா இருக்கா பொய் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஆனா அது வந்து எனக்கு விதிவிலக்கு. அது மாதிரி திருக்குறளையும் படிக்க வேண்டும். கவிஞர் பெருமக்கள் நிறைய பேர் வந்திருக்கீங்க. அந்த காலகட்டங்களில் பொருள் ஈட்டல் என்பதும் அவசியம். நான் அதை குறிப்பிட விரும்புகிறேன். நீங்கள் ஈட்டுகின்ற பொருளை பின் 50 வயதுக்கு மேற்பட்ட பிறகு அந்த பொருளை அறம் சார்ந்தோ தமிழ் சார்ந்தோ செலவு செய்யலாம். இதை பொருள் ஈட்டலுக்கு ஒரு அழகான பாடல் ஒன்று இருக்கு நாலடியில. கல்லானே ஆயினும் கைப்பொருள் ஒன்றுடையாயின் எல்லோரும் சென்றங்கு எதிர்கொள்வர். இல்லானை இல்லாதும் வேண்டால் மற்றும் ஈண்டெடுத்த தாய் வேண்டால் செல்லாது அவன் வாய் சொல். இது உண்மையா இல்லைங்க? யாராலும் மறுக்க முடியுமா? ஒரு வேலைக்கு போகாத கணவன் இருந்தால் எத்தனை நாள் வந்து பெண் வந்து சும்மா உட்கார வச்சிருப்பா வீட்டில். அதனால பொருளீட்டல் என்பதும் மிகவும் அவசியம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஐயா வந்து இந்திரா சவுந்தரராஜன் ஐயா சொன்னாங்க, தமிழ் எழுத்துக்களில் வந்து கால் இல்லைன்னா மரியாதை இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எனக்கு ஒரு நகைச்சுவை ஞாபகம் வந்துச்சு. என்எஸ் கிருஷ்ணன் வந்து ஒரு சினிமா படத்தில் பெரியவங்க வயசானவங்களுக்குலாம் வந்து கல்வி சொல்லிக் கொடுப்பார், எழுத்து சொல்லிக் கொடுப்பார். அப்போ ஒரு முதியவரை கூப்பிட்டு நீ பானுமதி அப்படின்னு எழுது அப்படின்னு சொல்லுவார். அவர் என்ன பண்ணுவார், அப்பதான் எழுத்து கற்றுக்கிறாரு. அவர் பாவுக்கு கால் போடாம பா போட்டு பனுமாதின்னு எழுதிடுவார். என்னையா நீ வானுமதினு எழுத சொன்னா பனுமாதினு எழுத, பாவுக்கு பக்கத்துல கால் வரணும், மாவுக்கு பக்கத்துல கால் வரக்கூடாது அப்படின்னாரு. ஓ நீ என்னையா பானுமதி என் பொண்டாட்டி, நான் காலை எங்க வேணாலும் போடுவேன் நான் அவன். அந்த மாதிரி தமிழ் எழுத்துக்கள் வந்து ரொம்ப சிறப்புடையது. அந்த தமிழை வளர்க்க வேண்டிய பணியை மிகச் சிறப்பாக செய்து கொண்டிருக்கக்கூடிய நம்ம Siddharth மேலும் புகழ்பெற்று தமிழை வளர்க்க வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.